வணக்கம் அன்பு நண்பர்களே. காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, அஇஅதிமுக, நாம் தமிழர் கட்சின்னு 4 முனை போட்டி நிலவக்கூடிய மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி யாருக்கு சாதகமா இருக்கு, அங்க போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய சாதகம் என்ன, பாதகம் என்னன்னு பல்வேறு அம்சங்கள் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். மயிலாடுதுறையில முந்துறது யாரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது 2 மாவட்டங்கள்ல இருந்து தலா 3 3 தொகுதிகளை கொண்டது. மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மொத்தம் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிகள், இதே மாதிரி தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஒரு 3 சட்டமன்ற தொகுதிகள்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்ததுதான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. அந்த வகையில பார்த்தா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வரக்கூடிய கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் அப்படிங்கக்கூடிய 3 தொகுதிகள், மயிலாடுதுறையில வரக்கூடிய மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிகள்னு 6 தொகுதிகள் சேர்ந்ததுதான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளுமே திமுக கூட்டணியினுடைய வசம்தான் இருக்கு. சரியா சொல்ல போனா கும்பகோணம் திமுக, திருவிடைமருதூர் திமுக, பாபநாசம் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, மயிலாடுதுறை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் வசம் இருக்கு, சீர்காழி தனி தொகுதி. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள்ல இந்த ஒரு தொகுதி மட்டும்தான் தனி தொகுதி, அது திமுக வசம் இருக்கு. பூம்புகார் திமுக வசம் இருக்கு. இப்படி இங்க கட்சி ரீதியா அமைப்பு ரீதியா ரொம்ப பலமா இருக்கு திமுக கூட்டணி. இந்த நிலையில தான் திமுக கூட்டணிக்கு கடும் போட்டியை அதிமுகவும் அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் கொடுக்குறாங்க. இந்த ரேஸ்ல முந்துறது யாரு, வேட்பாளர்களுடைய கள நிலவரம் இன்றைக்கு சூழல்ல என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஜாதி வாரியா இந்த தொகுதிக்குள்ள என்ன ஓட்டு வங்கி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பேசலாம். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில மிக பெரும்பான்மை சமூகமா இருக்கக்கூடியது வன்னியர் சமூகம். அந்த வன்னியர் சமூகத்துக்கு சற்றேறக்குறைய 30% வாக்கு வங்கி அங்க இருக்கு. வன்னியர்களுக்கு அடுத்தபடியா அப்படின்னு சொல்றதை விட வன்னியர்களுக்கு இடையான ஒரு வாக்கு வங்கியை கொண்ட சமூகமா அங்க இருக்கிறது பட்டியல் சமூகம் இருக்காங்க. அதே மாதிரி அந்த தொகுதிக்குள்ள காங்கிரசுக்கு மிகப்பெரிய முதுகெலும்பா இருக்கிறது சிறுபான்மையினர் வாக்கு வங்கி. சற்றேறக்குறைய ஒரு 70,000 வாக்குகள் வரையும் அங்க இஸ்லாமியர்கள் வாக்கு அதிகமா இருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல தான் அங்க நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. அங்க ஒவ்வொரு கட்சியினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பேசலாம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பில் அந்த தொகுதிக்குள்ள தஞ்சாவூர் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அப்படிங்கிறவரை, மாக்கா ஸ்டாலின் அப்படிங்கிறவரை வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த மாவட்டத்துக்குள்ள, குறிப்பா அந்த தொகுதிக்குள்ள, நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள 30% இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்கள் வன்னியர் சமூகத்திற்கான கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சியை பாக்குறாங்க. அதே மாதிரி வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய ஸ்டாலினும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். சோ அவர் வந்து வன்னியர் சமூக வாக்குகள் தனக்கு பெரிய அளவுல கை கொடுக்கும் அப்படின்னு நம்புறார். இப்போதைக்கு அவர் ஆடுதுறை பேரூராட்சியில தலைவராகவும் இருக்காரு. அதனால அவர் வந்து தன் பேரூராட்சி பணிகள்ல செய்த பணிகளை கொஞ்சம் ரொம்ப அதிகமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் போதாதுன்னு அங்கங்க போய் காய்கறி கடையில காய்கறி விற்கிறாரு, டீ கடைக்கு போனா டீ ஆத்துறாரு. இது எல்லாம் தாண்டி அவர் ரொம்ப பலமா நம்புறது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர்கள் தங்களுடைய சமூக கட்சியாக பார்க்கக்கூடியதுனால இந்த தொகுதிக்குள்ள வன்னியர்கள் ஓட்டை நிரந்தரமா கொஞ்சம் ஓட்டுகளை பாட்டாளி மக்கள் கட்சி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தொகுதிக்குள்ள அண்மை காலமா பாரதிய ஜனதா கட்சியும் ஓரளவு வளர்ந்துட்டு வருது. சோ இது ரெண்டும் தனக்கு சாதகமான அம்சமா இருக்கும் அப்படின்னு அவர் நம்புறாரு. வன்னியர் சமூக வாக்குகளை முழுதாக நம்பியும் வன்னியர் கட்சிங்கக்கூடிய பிம்பத்தோட இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கு கரை சேர்க்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையிலையும் இந்த தொகுதிக்குள்ள களப்பணியாற்றிட்டு இருக்காரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் ஸ்டாலின். சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரா இங்க அறிவிக்கப்பட்டிருக்கிறவரு வழக்கறிஞர் சுதா அவர்கள். ஏற்கனவே நிறைய தொலைக்காட்சி விவாதங்கள்ல பார்த்து அறிமுகமான முகம்தான் அவங்க சுதா அவர்கள். இருந்தாலும் அவரை ரொம்ப லேட்டா அறிவிச்சாங்க காங்கிரஸ் முகாம். ரொம்ப ரொம்ப கடைசியா அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் மயிலாடுதுறையினுடைய வேட்பாளர் சுதா அவர்கள் தான். இது மட்டும் இல்லாம அவர் வெளியூர் வேட்பாளர் அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சும் தொகுதிக்குள்ள ரொம்ப பலமா எதிரொலிச்சிட்டு இருக்கு. இப்படியான காலகட்டத்துலதான் தனக்கு மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கக்கூடிய மறையூர் கிராமம் தான் பூர்வீக கிராமம்னு வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வெளியில வந்த உடனேயே ரொம்ப பயங்கரமா ஒரு பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்திருந்தாங்க சுதா. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த வேட்புமனு தாக்கலுக்கே கூட இந்த மறையூர் கிராமத்துல இருந்து தங்க ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேரை அழைச்சிட்டும் வந்திருந்தாங்க. சோ முதல்ல தொகுதிக்குள்ள அவர் வந்தப்ப வெளியூர் வேட்பாளர் அப்படின்னு இருந்த பெயரை இப்ப ரொம்பவே மாத்திருக்காங்க. இவங்களும் நம்ம மண்ணுடைய மனுஷிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெயரை அந்த மறையூர் கிராமம் அப்படிங்கிறதுனால உருவாக்கியிருக்காங்க. இந்த சுதாவினுடைய மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடி குறிப்பிட்டது போல தொகுதிக்குள்ள இஸ்லாமியர்கள் வாக்கு ஒரு 70,000 வாக்குகள் இருக்கு. அந்த வாக்குகள் திமுக காங்கிரஸ் கூட்டணியை தங்களுக்கு சாதகமான வாக்கு ஒரு கட்சியா பாக்குறதுனால மைனாரிட்டி ஓட்டு அவங்களுக்கு பெரிய அளவுல கை கொடுக்குது. ரெண்டாவதா பார்த்தா இந்த தொகுதிக்குள்ள வன்னியர் சமூகத்துக்கு இணையாக அல்லது அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள், அந்த பட்டியல் சமூக மக்கள் கிட்ட பெரிய அமைப்பாக பெரிய கட்சியாக எழுச்சி பெற்ற கட்சியாக இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா சுதா பிரச்சாரத்துக்கு செல்கிறப்ப காங்கிரஸ் கட்சியை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை விட விடுதலை சிறுத்தைகள் கொடியோடு நிற்கக்கூடிய இளைஞர்களை அதிகமா பார்க்க முடியுது. சோ இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் மயிலாடுதுறையை பொறுத்தவரை புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியோ தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஜான் பாண்டியனோ இங்க அமைப்பு ரீதியா கிளை ரீதியா வலுவான கட்சியாவோ அமைப்பாவோ அவங்க இல்ல. அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் கிட்ட பெரும்பகுதியான பேர் அதிமுக பக்கம் கொஞ்சம் பேரும் பெரும்பகுதியானவங்க விடுதலை சிறுத்தைகள் வசமும் இருக்காங்க. சோ சுதாவுக்கு மிகப்பெரிய பலமாக இங்க வேட்பாளர் மயிலாடுதுறையினுடைய வேட்பாளருக்கு காங்கிரஸ் வேட்பாளருக்கு மிக பலமாக இருக்கக்கூடிய ஒன்று விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணி. ரெண்டாவது இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாரம்பரியமா காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சுட்டு வரக்கூடிய தொகுதியும் கூட. கடந்த பல தேர்தல்களை நம்ம எடுத்து பார்த்தா ஒன்றுல திமுக கூட்டணியில இருப்பாங்க அல்லது அதிமுக கூட்டணியில இருப்பாங்க. எந்த கூட்டணி வசம் இருந்தாலுமே இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் தொடர்ந்து காங்கிரஸ் வசம் தக்க வச்சுட்டு இருக்கக்கூடிய காட்சியும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில சுதாவுக்கு இங்க நல்ல ஒரு களம் இருக்கிறதையும் நம்மளால உணர முடியுது. அதையெல்லாம் தாண்டி சுதா அவர்கள் மகிழா காங்கிரசினுடைய தலைவியாக இருந்தவங்கிற முறையில இந்த மாவட்டத்துக்குள்ள வந்து நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் இப்ப கை கொடுக்குது அப்படிங்கக்கூடியதையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது அஇஅதிமுகவினுடைய வேட்பாளர் பாபு, அவரும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். இன்னும் சொல்ல போனா அவருடைய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபுவினுடைய அப்பா பவுன்ராஜ் அவர்தான் அங்க மிக முக்கியமான ஆளுமைகள்ல ஒருத்தர். பூம்புகார் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. அங்க தொகுதிக்குள்ள பல பேர் சீட்டு கேட்டாலும் கூட கடைசி நேரத்துல வெற்றி வாய்ப்பு குறைவா இருக்குன்னு பலரும் ஒதுங்கிக்கிட்டாங்க. அதனால இந்த தொகுதிக்குள்ள பவுன்ராஜ் தன்னுடைய மகனையே களமிறக்கின்றாரு. பவுன்ராஜினுடைய மகன் அப்படிங்கக்கூடிய அறிமுகம் பாபுவுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் அமையுது. ரெண்டாவது, அவரும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். வன்னியர் சமூகத்திற்கான உள்கிட ஒதுக்கீடை கொடுத்தது அஇஅதிமுக அரசு. இன்னும் சொல்ல போனா மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்துக்கு இருக்கக்கூடிய 27% இடஒதுக்கீடுல 10.5% வன்னியர் சமூகத்திற்கு உள்ளிட ஒதுக்கீடா கடந்த அதிமுக ஆட்சியில தான் கொடுத்தாங்க. அதனால வன்னியர் சமூக மக்களுக்கு அதிமுக மேலையும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. இன்னும் சரியா அதை உடைத்து நம்ம சொல்றதா இருந்தா பாமகவும் அதிமுகவும் சேர்ந்து இருந்தா இந்த தொகுதியில எளிதா வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா இரண்டு கட்சிகளுமே கூட்டணியில பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படாம அவர்கள் பாஜக பக்கம் நகர்ந்திருக்காங்க. சோ இங்க இரண்டு பேருமே வன்னியர் சமூக ஓட்டுகள் முன்னாடி எல்லாம் பாமக முழு தரை பட்சமா அறுவடை செய்யும். இந்த முறையும் பாமக தான் பெரும்பான்மையை அறுவடை செய்ய போகுது வன்னியர் ஓட்டுகளை. ஆனாலும் அந்த தொகுதிக்குள்ள அஇஅதிமுக மேலையும் வன்னியர்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. அவங்க உள்ளிட ஒதுக்கீடா 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தாங்க அப்படிங்கறதா அதுக்கு காரணம். அந்த 10.5% இடஒதுக்கீடை அதிமுக கொடுத்திருந்த நேரத்துல அன்புமணி ராமதாஸ் ரொம்ப அழுதுகிட்டே உருக்கமான ஒரு வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாரு. அது அப்பவே சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாவும் போயிட்டு இருந்துச்சு. இன்னொன்னு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஜாதி ரீதியான கட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் இருக்கிறதுனால பட்டியல் சமூக மக்களோ மற்றவர்களோ அவர்களை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால அந்த வாக்குகள் எல்லாம் திமுக பக்கம் போறதுக்கான ஒரு பெரும்பான்மை வாய்ப்பும் இருக்குது. அதே நேரத்துல அஇஅதிமுகவுடைய பலமாக வன்னியர் சமூக வாக்குகள் கொஞ்சம் இந்த பக்கம் வர்றது இருந்தாலும் கூட தொகுதிக்குள்ள சற்று ஏறக்குறைய ஒரு 70,000 வரைக்கும், 50,000த்துல இருந்து 70,000 வரைக்கும், இது சரியான அளவு இல்ல, 50,000த்துல இருந்து 70,000த்துக்குள்ள இருக்கலாம். முக்குலத்தோர் வாக்கு வங்கி இருக்கு. அந்த முக்குலத்தோர்கள் வாக்கு வங்கி இன்னொரு வகையில அதிமுக விட்டு வெளியில நகருது. அதுக்கு காரணம் என்னன்னா ஸ்ரீதர் வாண்டையார். அவர் ஏற்கனவே கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் டெல்டா பெல்ட்ல வலுவா இருக்கக்கூடிய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் ஸ்ரீதர் வாண்டையார் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அஇஅதிமுக கூட்டணியில் இருந்தாரு. இப்ப அவரு திமுக கூட்டணி பக்கம் நகர்ந்திருக்காரு, திமுகவை ஆதரிச்சிருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் அதிமுக சார்பில் தான் கும்பகோணத்துல களம் கண்டாரு அதிமுக கூட்டணியில. இந்த நேரத்துல அவர் திமுக பக்கம் நகர்ந்திருக்கிறாரு. தொகுதிக்குள்ள 50,000க்கும் அதிகமா முக்குலத்தோர் வாக்கு வங்கி இருக்கு. அவங்க ஸ்ரீதர் வாண்டையாருக்கு கொஞ்சம் செல்வாக்கான பகுதி இது. சோ அவர்களும் திமுகவை ஆதரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம, அதாவது திமுகவை என்று நான் சொல்வது காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை ஆதரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான காய் நகர்த்தல் இருக்கு. மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடுல ஒரு 10.5% எடுத்து வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடா கொடுத்தது வன்னியர் சமூகத்துக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்திருந்தா கூட, அதிமுகவுக்கு வன்னியர் சமூக மக்களிடம் நல்ல பெயரை வாங்கி கொடுத்திருந்தாலும் கூட முக்குலத்தோர் சமூக மக்கள் தங்களுடைய உரிமை பாதிக்கப்பட்டதாக அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு. சோ இந்த முக்குலத்தோர் வாக்கும் அதிமுகவுக்கு எட்டாங்கனி ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த தொகுதியில தெரியுது. அந்த வகையில தொகுதிக்குள்ள மிக மிக வலுவாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கி, அதே போன்று மொத்த மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாம தொகுதிக்குள்ள முக்குலத்தோர் வாக்குகளும் ஸ்ரீதர் வாண்டையாருடைய பின்னணியால திமுக காங்கிரஸ் கூட்டணி வசம் வந்து விழக்கூடிய சூழல், இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப இன்றைக்கு ரேஸ்ல லேட்டாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளரான சுதா முந்திட்டு இருக்காங்க. இரண்டாவது இடத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் முட்டி மோதுகிறது. இது இப்போதைய கள நிலவரம் தான். தேர்தல் நெருக்கத்துல இதுல சில மாறுதல்கள் இருக்கலாம். நம்ம அது குறித்து விரிவா அந்த நேரத்துல ஒரு வீடியோ வெளியிடுவோம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.